Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Aani matha rasi பலன்கள். முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். சுக்கிர பகவான் மேசமனையில் வீட்டிருக்க இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, அதாவது 29/6/2025 அன்று சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ரிஷபமனையில் போய் அமர இருக்கிறார். இந்த ஆனி மாதம் முழுவதும் சூரியனும் குருவும் இணைந்து மிதுனமனையில் வீட்டிருக்க போறாங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது வருகின்ற ஆனி மாதம் 8ஆம் தேதி, அதாவது 22/6/2025 அன்று. சிம்மமனையில் செவ்வாயும் கேதும் வீட்டிருக்க கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆனி மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்ப இந்த மாதம் முழுவதும் உங்க ராசி அதிபதி குருவோடு சேர்ந்து, அதாவது குரு சூரியன் இணைவு பெற்று லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு மாதத்தில் நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பாக இருக்கிறது. அப்போ உங்க ராசி அதிபதி நல்லா இருக்கு. ராசியில கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கிறதுனாலையும் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் அஷ்டம சனியாக உங்களுக்கு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா மனதில் சில குழப்பங்களை விளைவிக்கும். தெளிவான டிசிஷன் எடுக்க முடியாத சில தன்மைகள், குழப்பம்ங்கிறது இருக்கும். அப்போ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த சிம்மராசி என்பர்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்த இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இப்போ கொஞ்சம் அதிகமான குழப்பம்ங்கிறது இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனம், எச்சரிக்கைங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. சரி, இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் தனம் நன்றாக இருக்க போகிறது.
பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போகிறது அப்படிங்கிறத குறிக்காமிக்குது. ஆனால் அதே சமயத்தில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது சம சப்தம பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். தனம் வரும், ஆனால் தனத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும். முன்பின் தெரியாத நபருடன் ஒரு கூட்டு தொழில் அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயம், ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை. பேச்சு சார்ந்த விஷயத்திலும் கரெக்டாக இருக்கணும். தேவையில்லாத பேச்சை தவிர்ப்பது நல்லது இந்த சிம்மராசி அன்பர்கள். அதே சமயத்தில் குடும்ப உறுப்பினர்கள் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனி 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ 6 8 கனெக்டிவிட்டி இருந்து அந்த அதாவது குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக குடும்பத்தில் அன்னோனியம் முக்கியம். இந்த சிம்மராசி என்பர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்ப தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்ப 3ஆம் இடம் சிறப்பாக செயல்பட போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன செயல்பட போகிறது? தைரிய வீரியம், தைரியத்துடனும் வீரியத்துடனும் கண்ணியத்துடனும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக செயல்படக்கூடிய தன்மை இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக உண்டு. டிராவல், சிறுதூர தூரதேச பிரயாணங்கள் அப்படிங்கிறது சிறப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு. விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சிறப்பாக இருக்கும். வியாபார நுணுக்கங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அதுவும் குரு பகவானும் அந்த 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 5ஆம் அதிபதியாக இருந்து 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல அமைப்புங்கிறது இருக்கு. ஆனால் அதே 8ஆம் அதிபதியாக இருந்து 3ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு சின்ன தொந்தரவு. அப்போ பிரயாணங்கள் உண்டாகும். பிரயாணத்தின் மூலமாக சில கஷ்டங்கள் என்ன, கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனுங்கிறது இருக்கத்தான் செய்யும். அந்த 8ஆம் அதிபதியாக குரு 3ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கிறனால இந்த ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிற விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இந்த காலகட்டம் போடக்கூடாது. போட்டிங்கன்னா தொந்தரவு பிரச்சனையும் உங்களுக்கு தேடி வருது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதே புதன் பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்து அமருகிறார். எப்போ வந்து அமருகிறார் அப்படின்னா இந்த ஆனி மாதம் 8ஆம் தேதி என்று 12ஆம் இடத்துக்கு விரயத்துக்கு வரும்போது டாக்குமெண்ட் கவனம். எந்த பத்திரப்பதிவாக இருந்தாலும் எந்த ஒப்பந்தம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் இந்த சிம்மராசி என்பர்கள் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் நடக்கணும். என டாக்குமெண்ட்டுக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் போய் அமருகிறதும் உங்களுக்கு அஷ்டம சனியாக, அதாவது அஷ்டம சனியாக இருக்கும்போது ஏதாவது உங்கள் மனசை மாற்றி உங்களை மீறி ஏதாவது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் டாக்குமெண்ட் அப்படின்னாலே கவனம், எச்சரிக்கை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் அதிபதி, அதாவது 4 என்பது சுகத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தார். கடந்த 1.5 மாதமாகவே பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இருந்தார். அப்போ விரயம் அப்படிங்கிறது 4க்குரியவன் விரயத்தில் இருந்தது. தாய்க்கு சில தொந்தரவு பிரச்சனைகளை நிச்சயமாக உருவாக்கியிருக்கும். தாய் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அவங்க ஹெல்த்தில் கொஞ்சம் குறைபாடு, ஆஸ்பத்திரி செலவுகள் இருக்கலாம், அல்லது தாய் வர்க்கம் ரீதியாக சின்ன சின்ன ஒரு குழப்பங்கள் இருந்திருக்கலாம், இல்லை தாயினுடைய சொத்துக்கள் ரீதியான பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்திருக்கலாம். சில குழப்பங்கள் இருந்து கொண்டிருந்தது. இப்போ தாயை நீங்கள் நன்றாக பார்த்து கொள்ளக்கூடிய அவசியம் என்பது இந்த மாதம் இருக்கிறது. தாயோட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படாதவாறு பார்த்து கொள்வது இந்த சிம்மத்துக்கு சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வச்சுட்டு செயல்படுங்க. அதே சமயத்தில் வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்குவேனான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு தான். ஏன் சிறப்பு அப்படின்னா சுக்கிரன் நல்லபடியாக பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அதாவது காரக கிரகம், வீட்டு வாங்குவதற்கும் வாகனத்தை வாங்குவதற்கும் காரக கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதும், இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அப்படியே சுக்கிரன் பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமை இருக்க போகிறார். அப்போ ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். புரியுதுங்களா? அப்போ நிச்சயமாக இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு வீடு அமையும். வீடு தேடிக்கொண்டிருப்பவர்கள், வீட்டை கட்டணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும்னு அர்த்தம். லொக்கேஷன் இதுவரைக்கும் சரியா அமையலை என்று தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக இந்த லொக்கேஷன், இந்த இடத்தை தான் நம்ம இருக்கணுங்கிறத உங்க மனசு ஆழமாக பதிய வைத்து அந்த இடத்தை வாங்குவதற்கான அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். என அதாவது பூமிக்காரகன் என்று சொன்னால் அந்த செவ்வாய் அவர் போய் உங்க ராசியிலேயே இருக்கிறதுனாலையும், வீட்டுக்கு காரக கிரகம், வீடு, வண்டி, வாகன காரக கிரகம் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமரப்போகிறது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில். ஸோ அதனால இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள். குழந்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்படையுமா? 5ஆம் இடம் குழந்தை அப்படின்னாலே 5ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 5ஆம் அதிபதி யாரு? குரு. குரு போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார்.
அப்போ குரு நல்லபடியா இருக்கார். லாபஸ்தானத்திலிருந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். குழந்தைகள் நன்றாக இருக்கும், குழந்தைகள் நன்றாக படிக்கப் போகிறது, குழந்தைகளுடைய ஆசைகள் நிறைவேற்றுவீங்க. அப்போ குழந்தைகள் வெளிநாட்டு சென்று படிக்கக்கூடிய யோகம், அல்லது ஏற்கனவே படித்து முடித்து கொஞ்சம் பிரேக் ஆனவருங்க கூட இப்போ இது திருப்பி ஒரு பிஜி படிக்கலாங்கிற எண்ணத்தை கொடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய அத்தனை அமைப்புகளும் சிறப்பாக இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அற்புதமாக இருக்க போகுது. குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை காரக கிரகமான குரு குழந்தை ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ அற்புதமா இந்த நிகழ்வு அப்படிங்கிறது 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி நிகழ்வு இருக்கும். யாருக்கு? இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. ஸோ அற்புதமான ஒரு நிகழ்வு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்படுத்தி கொண்டு அதில் சில குழப்பங்களை கொடுத்து கொண்டு இருந்த அல்லது நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமே உங்களுக்கு சாதகமான தன்மை இருக்குது. அதுவும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன் நல்ல மாதம்னா குருவோடு சேர்ந்து குருவும் சூரியன், அந்த குரு சூரியன் சேர்ந்தாலே சிவராஜ யோகம்னு சொல்லுவேன். அப்போ உங்க ராசி அதிபதியோட குரு இணைகிறது. அப்போ நீங்க 5ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இந்த 3 பேரும் இணைந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ குழந்தை பாக்கியம், குழந்தைகள் அனுகூலங்கள், பூர்வ புண்ணியங்கள், பதவி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். இந்த சிம்மராசி என்பவர்கள் 6க்குரியவன் 8ல் போய் உட்கார்ந்துருக்கார். அப்ப வளர்க்கும் அல்லவா? 6க்குரியவன் தனக்கு 3ல் இருக்கும்போது கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்ப கடன் விஷயத்தில் கவனம், கவனம், கவனம். அப்போ கடன் கிடைக்குமா? கிடைக்கும். கெப்பாசிட்டிக்கு மேல போயிடக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ கடன் என்கின்ற விஷயத்தில் சிம்மராசி என்பவர்கள் ஏதோ ஒரு வகையில் போய் சிக்கிட்டீங்கன்னா கடனை வாங்கி கடனை அடைத்தல் என்கின்ற நிகழ்வுக்கு தள்ளிவிடும். ஹெல்த் விஷயத்திலும் கவனம். 6க்குரியவன் 8ல் இருக்கிறனால ஹெல்த்தையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். கரெக்டாக செக் பண்ணிக்கிறது நல்லது. சிம்மராசி என்பவர்கள் மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா ஏதாவது இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துக்கும் சிம்மராசி என்பவர்கள் உள்ளே போகக்கூடாது. போனீங்கன்னா 2 வருஷத்துக்கு விடை கிடைக்காது. ஒரு மாதிரியான குழப்பம் இருக்கும், சில செலவுகள் கொடுக்கும், ஒரு அழுத்தம் ப்ரெஷர் இருக்கும். ஸோ அதனால் நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய உங்கள் மனதுக்கு எது நெகட்டிவ் என்று படுகிறதோ அந்த விஷயத்துக்கு சிம்மராசி என்பவர்கள் செல்லக்கூடாது என்பதை ஸ்ட்ராங்காக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
தகப்பன் நன்றாக இருக்குமா? நல்லா இருக்கும். சூரியன் போய் 11ஆம் இடத்துல இருக்கு. அப்ப தகப்பன் மூலமாக அனுகூலம், ஆதாயம் என்பது உண்டு. ஒரு சிலருக்கு அரசு பதவிகள் கிடைக்கும், அரசு அதிகாரங்கள் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு பெறும். ஏன்னா சூரியன் வலிமையாக உட்கார்ந்திருக்காரு, அது குருவோட சேர்ந்திருக்கு, பூர்வ புண்ணிய அதிபதியோட சேர்ந்திருக்கும் போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. குல தெய்வத்தின் அருளாசி, அனுகிரகம், தெய்வ சக்தி இந்த மாதம் சிம்மத்துக்கு சூப்பரோ சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குரு 5ங்கிறது உங்க குலதெய்வம். அப்போ குரு பார்க்கிறார், உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ தெய்வத்தின் அணுசக்தியால ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம், தனபாக்கியம் கிடைக்கலாம், திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவேன் சிம்மராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஆனி மாத ராசி பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் வேறுபடும், தசா புத்திகளும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற விதி அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கு. அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். இதுவரைக்கும் திருமணம் நடக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.